வணக்கம்ப்பா. சூடு பட்டுருச்சு, கையிலையோ கால்லையோ உடம்புலையோ சூடு பட்டுருச்சுன்னா அதை கொப்பளிக்க விடக்கூடாது. கொப்பளிச்சு அப்படி இதாச்சுன்னா அப்படியே அது தெரியாமல் அந்த கொப்பளம் உடஞ்சி அப்புறம் புண்ணாகி கஷ்டப்படுவீங்க. அதுக்கு உடனே நம்ம என்ன செய்யணும், சில்லு தண்ணி ஃப்ரிட்ஜில் இருந்தால் கூட, ஜில்லு ஐஸு இருந்தால் கூட சரி, அதை அப்படியே மேலே ஐஸ் வாட்டராக ஜில்லுன்னு ஊற்றணும்ப்பா. இல்லாட்டி தோசை மாவு இந்த ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா கூட அதை எடுத்து அப்பி விட்டுறணும். அப்போ வந்து பொங்கி வராது. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து அது சரியாக போயிடும். ரெண்டாவது எரிச்சல் இருக்கும். அந்த எரிச்சலுக்கு வந்து பசலைக்கீரை இல்லாட்டி இந்த செம்பருத்தி பூ இலை, அது வந்து எல்லா பக்கமும் செம்பருத்தி செடி கடை இருக்கும். எல்லார் வீட்லேயும் அக்கம் பக்கத்தில் கூட வச்சுருப்பாங்க, நம்ம வீட்டில் இல்லாட்டி கூட. அதை பறிச்சுட்டு வந்து வழுவழுன்னு அரைச்சி அந்த சூடு பட்ட இடத்துல வச்சிட்டோம்னா அந்த எரிச்சல் வந்து அடங்கிடும். குளு குளு குளுன்னு இருக்கும். அது குளிர்ச்சியும் கூட பொங்க இது வந்து கொப்பளிக்கவும் செய்யாது, எரிச்சல் அடங்கி போயிடும். உங்களுக்கு சீக்கிரமாக சூடு பட்ட புண்ணு வராமல் சௌரியம் பண்ணிடலாம்.